JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்த்து எடுத்துக்கிட்ட தலைப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான முகத்தில் இருக்கிறது தான். அதாவது eyebrow அண்ட் ஐலிட்டை பற்றி தான் பேச போறோம். இது வந்து ரொம்பவே முக்கியமானது. பார்க்க வந்து ரொம்ப சாதாரண உறுப்பு மாதிரி தெரியும். கண்ணுக்கு வந்து நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கும் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனுக்கும் இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப தேவை. இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து எம்பிரியோ, அதாவது கரு உருவாகும் போதே வந்து முத முதல்ல பாடியில வந்து உருவாகிற ஹேர் எதுன்னா eyebrow ஹேர் தான். மற்றதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் பின்னாடி தான் வர ஆரம்பிக்கும். ஸோ eyebrow ஹேர் வந்து எப்படின்னா அந்த ஃப்ரான்டல் போன்ல வந்து ஒரு எலிவேஷன், சூப்பர் சிலியரி எலிவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எலிவேஷன் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி திக்கன் ஆகி அதுல வந்து hair follicle with sebaceous gland எல்லாமே இருக்கிற மாதிரி வரும். இது வந்து மேல் மெம்பர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் நல்லா திக்கா இருக்குங்க. ஃபீமேலுக்கு வந்து கொஞ்சம் தின்னா இருக்கும். பிறக்கும் போதே குழந்தைங்களுக்கு நல்ல eyebrow வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். சில குழந்தைக்கு மைல்டா இருக்கும், ரொம்ப தெளிவா இருக்காது. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா 2 தடவை விளக்கெண்ணெய் ஒரே ஒரு சொட்டுங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்களே வீட்டுல வாங்கி விளக்கெண்ணெய் தயாரிச்சாலும் சரி, இல்லைன்னா சுத்தமான செக்கில் ஆட்டின விளக்கெண்ணெய் அதை எடுத்துட்டு ஒரு சொட்டு மட்டும் கரெக்டா இந்த மாதிரி அழகா அப்படியே வரைஞ்சுக்கிட்டீங்கன்னா, என்னோட eyebrow எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நான் இது வரலும் ஒரு தடவை கூட eyebrowக்கு வந்து பென்சில் வச்சது இல்லை, எதுவுமே பண்ணதே இல்லை. பை நேச்சரே வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து காட்ஸ் கிஃப்ட். அது மாதிரி சிலருக்கு வந்து ரொம்பவே நல்லாவே இதாகும். அதே மாதிரி eyebrow ஹேர் வந்து ரொம்ப ரொம்ப லேட்டாக தாங்க உதிரும், ரொம்ப ரொம்ப லேட்டாக தான் வந்து கிரே ஹேர் வரும். அதுக்கு வந்து எப்பவுமே ஹேருக்கு வந்து மற்ற நியூட்ரிஷன் மாதிரி தான் இதாகும். எப்போ வந்து தலைமுடி ஹேர் வந்து எப்படி 3 ஃபேஸ்ல இதாகுதோ அதே மாதிரி வந்து இந்த ஹேர் வந்து 3 தான் இதாகும். 3 வருஷத்துக்கு ஒருக்க வந்து அந்த ஹேர் வந்து ரீப்ளேஸ்டு பை, அது வந்து அன்னோட்டிஸ்டு, நமக்கே தெரியாதுங்க. ஆனா it will be replaced by புது ஹேர் வந்து வந்துடும். அந்த மாதிரி வந்து வந்துகிட்டே இருக்கும். சிலருக்கு வந்து பிறவிலேயே இல்லாம இருக்கலாம், அது கன்ஜெனிட்டல் ஆப்சன்ஸ் ஆஃப் eyebrow வந்து இருக்கலாம். சிலருக்கு வந்து டியூ டு சம் டிசீஸ்னால கூட வந்து இந்த மாதிரி eyebrow வந்து இதாகலாம். மெயினா வந்து எதுல நாங்க இது பண்ணோம்னா தைராய்டுல, ஹைப்போ தைராய்டுல வந்து புருவம் வந்து கம்ப்ளீட்டா வந்து ஹேர் லாஸ் இருக்கும், இல்லைன்னா புருவமே வந்து சின்னதா இருக்க மாதிரி இருக்கும், இல்ல ஹேர் சுத்தமா இல்லாம இருக்க மாதிரி இருக்கும். அடுத்து வந்து மங்கோலிசம்ங்கிற ஒரு கன்ஜெனிட்டல் டிசார்டர்ல வந்து வரும். அதே மாதிரி சிண்ட்ரோம் பேபிஸ்ல ட்ரைசோமில சில நேரங்கள்ல வந்து அந்த eyebrow வந்து கொஞ்சம் லாஸ் இருக்கும், இல்லைன்னா வந்து வித்தியாசமான பிரசன்டேஷன்ல வந்து. அடுத்து வந்து சொல்லணும்னா இன்ஃபெக்ஷன் டிசீஸ்ல வந்து லெப்ரசில வந்து லேட் ஸ்டேஜஸ் ஆஃப் லெப்ரோமேட்டஸ் லெப்ரசில வந்து கம்ப்ளீட்டா வந்து சுத்தமா வந்து eyebrowவே இருக்காத மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் வந்து eyebrow இல்லாம. ஆனா eyebrow வந்து சிறு குழந்தை பிறந்த உடனே உங்களுக்கு நீங்க ரொம்ப நல்லா இதாச்சுன்னா ஒரு நல்ல அழகா சின்ன பென்சில்ல நீங்க வரைஞ்சிட்டு அதே லெவலுக்கு கரெக்டா அந்த கேஸ்டர் ஆயில் இருக்குல்ல, அந்த கேஸ்டர் ஆயில் வந்து சுத்தமான கேஸ்டர் ஆயில், சுத்தமான கேஸ்டர் ஆயில் நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாரத்துக்கு 2 தடவை அப்ளை பண்ணிட்டே வந்தீங்கனாலே போதும், நல்லா அழகா வந்து கருகருன்னு ரொம்ப நீங்க விருப்பப்படுற ஸ்டேஜில் வந்து நல்லா வளர்ற மாதிரி வரும். இதை வந்து நீங்க ட்ரிம் பண்றது, இந்த threading பண்றது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப பண்ணாதீங்க. அட்லீஸ்ட் அதாவது கடவுள் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கதை ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ண பழகிக்கோங்க. இது வந்து என்னுடைய நாம்ஸ், உங்களுக்கு எப்படின்னு தெரியல. நீங்க உங்களை அழகு காட்டிக்கோங்க. ஆனா அதுக்காக கொடுத்ததை வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணாம இருக்கிறத வச்சு அதை எப்படி வந்து பியூட்டிஃபை பண்ணலாம், எப்படி வந்து இது பண்ணலாம்னு அப்படிதான் நீங்க திங்க் பண்ணணும். கம்ப்ளீட்டா அதை எடுக்கிறது, இந்த threading லாம் வந்து ரொம்ப கம்ப்ளீட்டா இது பண்ணி தின்னிங் பண்றோம்னு சொல்லிட்டு இது பண்ணீங்கன்னா, eyebrow வந்து கொடுத்ததே கடவுள் எதுக்காக தெரியுமா? நம்மளுடைய வேர்வை துளி, மழை பெய்யும் போது தண்ணி அந்த மாதிரிலாம் விழாம, கண்ணுக்குள்ள விழாம கொடுக்குற ஒரு கண்ணுக்கு ஒரு ப்ரொடெக்டிவ் ஆர்கன் தான் கண் இமையோ கண் புருவமோ. அதை வந்து நீங்க பேசிக்கலா முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி கண் இமையில வந்து சின்ன சின்ன சிலியா அண்ட் ஹேர் ஃபாலிக்கல் இருக்கு இல்லையா, இது வந்து சர்ஃபேஸா வந்து பெரிஃபரல் ரிசெப்டார்லாம் இருக்கும், நரம்பு இது மாதிரி. ஒரு ஏதாவது ஒரு பூச்சியோ இல்ல வேற ஏதாவது கெமிக்கல் சப்ஸ்டன்ஸோ ஏதாவது ஒண்ணு டஸ்ட்ல இருந்து ஏதாவது லேசா பட்ட உடனே அந்த ஃபீலிங் வந்து will be refer to காட்டி உடனே டக்குன்னு வந்து கண்ணை வந்து மூடிக்கும். கிவ் ப்ரொடெக்ஷன் கிவ் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொன்ன உடனே கண்ணை வந்து நம்ம வாலண்டியராகவும் மூடலாம், கண்டிஷன் இல்லாம அதுவா வந்து ரிஃப்ளெக்ஸாகவும் மூடும். அதாவது தூசி வருது உடனே கண்ணை மூடிக்கிடும். நீங்க அதுக்கு வந்து சொல்லவே வேண்டாம், பை நேச்சராகவே இது வந்து அமைஞ்சிருக்கும். ஒரு தூசி வருது இல்லைன்னா ஒரு எறும்பு ஏதாவது ஒரு சின்ன பூச்சி வந்து அந்த கண் இமையில லேசா போகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கண்ணு வந்து இட்ஸ் மஸ்துங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆர்கன் இல்லையா. ஸோ அதை வந்து கரெக்டா ஒரு எலும்பு இதுக்குள்ள ஐ சாக்கெட்டுன்னு சொல்லுவோம், 4-5 எலும்பெல்லாம் சேர்ந்து ஒரு ஐ சாக்கெட் ஃபார்ம் பண்ணி அந்த சாக்கெட்டுக்குள்ள ஒரு கண்ணு, அந்த கண்ணுக்கு வந்து மேல வந்து இந்த ப்ரொடெக்ஷன் எல்லாம் கொடுத்துதான் வந்து படிச்சிருக்காரு கடவுள். நீங்க இதை வந்து ஏதாவது ஒரு புக்லயோ ஒரு நெட்லயோ நீங்க பாத்தீங்கன்னாலே கண்ணுக்கு எவ்வளவு பை நேச்சரே வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்கன்றது ரொம்ப நல்லா தெரியும். அதனாலதான் நீங்க வந்து கண்ணுக்கு வந்து ரொம்ப கேர் கொடுக்கணுங்க எப்பவுமே தான். ஏன்னா கண் வந்து ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம் இல்லையா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து கண் இருந்தாதான், கண் இல்லாம வந்து அது பிறவிலே வந்து குருடனா பிறக்கிறது வந்து அது வேற. ஆனா கண்ணு வந்து கிடைச்ச கண்ணை வந்து நல்லா பராமரிச்சு வச்சுக்கோங்க. கண் புருவத்தை வந்து பராமரிக்கணும், கண் இமைகளுக்கு வந்து ரொம்ப இது பண்ணணும். இந்த மஸ்காரா போட்டேன் அது இதெல்லாம் எதுவுமே வந்து அக்கேஷனலா ஒன்ஸ் இன் 3 மந்த்ஸ்ல ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது மட்டும் போடுங்க. ரெகுலரா அது வந்து ஸ்டிக்கியா இருக்கணும்னு, அது கண்ணு வந்து இமைச்சு அது மூடி திறக்கணுங்கிறதுக்காக தான் அந்த கண் இமையே அப்படி. அதுல நீங்க என்னமோ ஆர்டிஃபிஷியலா போட்டு அதை என்னமோ ஸ்ட்ரைட்டன் பண்றேன், அப்புறம் வந்து அது ஸ்டிக் ஆகாம அப்படி ஸ்ட்ரைட்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அது ஒரு டெய்லி ஆக்டிவிட்டிஸ்க்கு வந்து அதெல்லாம் உபயோகப்படுத்தாதீங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதுக்கு மற்றபடி நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க, சரியா? ஐப்ரோக்கு வந்து மெயினா வந்து அந்த பிளாக்ல வந்து பென்சில்ஸ் நிறைய வந்திருக்கு. இப்ப கிரையான்ஸ் அந்த மாதிரிலாம் தனியாவே வந்திருக்கு. eyebrow மட்டும் வரைகிற மாதிரி, eyebrow இல்லாமலே அதை வந்து கலர் கலரா இது பண்ணிக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனா எதுவா இருந்தாலும் வந்து யூஸ் அக்கேஷனலி. அடுத்து வந்து அதை அந்த threading பண்றதே ரொம்ப லிமிட்டடா பண்ணுங்க. நீங்க விளக்கெண்ணெய் தேய்ச்சிட்டே வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு அழகான, நீங்க எந்த லைன்ல பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த லைன்ல அழகா அப்படி வரைஞ்சிட்டு அப்படி லேசா வச்சீங்கனாலே போதுங்க. ஒரு வாரத்துல 2 தடவை வச்சா போதும். ஒரு சொட்டு தான் இந்த இது வரைகிறதுக்கு, ஒரு சொட்டு எண்ணெய் போதும். அதே மாதிரி இந்த சைடுக்கு ஒரு சொட்டு. இதை நீங்க அதுக்கப்புறம் குழந்தை வளர்ந்த பிறகு கூட கரெக்டா வளர்ந்துட்டு வந்ததுன்னா அதே லைன்ல வச்சீங்கன்னா நல்லா அழகா கருக்கருன்னு வளரும். ஆனா சிலர் வந்து நிறைய முடி வளர்றதை வந்து விரும்ப மாட்டாங்க. உங்களுக்கு வேணும் முடி குறையுது அப்படிங்கிற மாதிரி வளரணும், புருவ முடி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணுங்க. வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா நீங்க விளக்கெண்ணெய் எல்லாம் வந்து வைக்கவே வேண்டாம். வேணா விளக்கெண்ணெய் வச்ச விளக்கெண்ணெய், கோகோனட் ஆயில், ஆலிவ் ஆயில் மூணுமே வந்து ரொம்ப நல்லா இது பண்ணும். அடுத்து வந்து இந்த வெங்காயம் இருக்குல்ல, வெங்காயத்தை சாறு வந்து பிழிஞ்சு அந்த இதுவும் லேசா அப்ளை பண்ணீங்கனாலுமே அதுக்குமே நல்லாவே வளரும். ஆனா சிறு குழந்தைங்களுக்கு வெங்காயம் வந்து கண்ணெல்லாம் இது பண்ணும் இல்லையா, அதனால நீங்க வந்து விளக்கெண்ணெய் விடுறது ரொம்ப நல்லது. அது வந்து கண்ணையும் கெடுக்காது, ரொம்ப நல்லாவும் இருக்கும். நீங்க சின்னதுல இருந்தே அதை பராமரிச்சு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இதாகுங்க. அந்த கண் இமை, கண் புருவம், கண் புருவம் வந்து கண்டிப்பா வந்து அந்த முக எக்ஸ்பிரஷனுக்கு வந்து ரொம்பவே இதாகும். கண் புருவம் வந்து முகத்துக்கே ஒரு அழகு கொடுக்கும். கண்டிப்பா வந்து கண் புருவம் வித்தியாசமா இருந்தனால, இல்ல கண் புருவம் இல்லாத முகம் நீங்க இமேஜின் பண்ணி பாத்தீங்கன்னாலே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஒரு அழகு கொடுக்குறது, அழகு சேர்க்குது, அழகுக்கு அழகு சேர்க்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து கண் புருவம் கண் இமையெல்லாம் வந்து ரொம்பவே நமக்கு வந்து உதவி செய்யுது. ஸோ அதை வந்து நீங்க பராமரிச்சுட்டு இந்த threading பண்றது, அதுக்கு வந்து இந்த மஸ்காரா அப்ளை பண்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப அடிக்கடி பண்ணாம அக்கேஷனலா ரொம்ப தேவைப்பட்டா மட்டும் பண்ணிட்டு அந்த இதுல வந்து ரொம்ப இது பண்ணாம நீங்க அதை ரொம்ப மிடில் பண்ண மிடில் பண்ண ஐ லிட்ல வந்து செபேசியஸ் கிளாண்ட் இருக்கும், மெபோபியன் கிளாண்டுன்னு இருக்கும். அந்த கிளாண்ட் எல்லாம் வந்து இது பண்ண அது அந்த ஸ்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கண்ணில் இந்த கக்கட்டின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் வரும். அதெல்லாம் இன்ஃபெக்ஷனால வர்றது தான் ஸ்டை, அது மாதிரிலாம் வரும். ஸோ அதெல்லாம் வந்து செகண்டரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனை வந்து ஐலிடோட செபேசியஸ் கிளாண்டு, மெபோபியன் கிளாண்டு தான் அது பண்ணும். ஸோ நீங்க கண்ணை வந்து ரொம்பவே மிடில் பண்ணக்கூடாதுங்க. எப்பவுமே நான் முகத்திலேயே வந்து கை வைக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன். அப்போ கண்ணுக்கு வந்து கை வைக்க விடுவாங்க, கையே வைக்காதீங்க. ஏதாவது ஒரு இதுவா குளிர்ந்த நீரை எடுத்துக்கோங்க, இப்படி கையில வச்சுட்டு அதை கண்ணு திறந்து திறந்து விட்டு இது பண்ணுங்க. கண்ணுல ஏதாவது பட்டதுன்னா உடனே கண்ணை அந்த இப்படி கசக்கிற வேலை வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. கண்ணை வந்து மூடிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி இருந்தீங்கன்னா அந்த டஸ்ட்டோ டர்ட்டோ உங்களை இரிட்டேட் பண்ணது வந்து கம்ப்ளீட்டா கார்னருக்கு வந்துடும். கடவுள் கொடுத்துருக்காரு இல்லையா லாக்ரிமல் கிளாண்டு, அந்த லாக்ரிமல் கிளாண்ட் வந்து லாக்ரிமல் செக்ரீஷன் வந்து இது பண்ணும். அந்த செக்ரீஷன் வந்து அழகா அதை வந்து ஒரு ஓரத்துக்கு கொண்டு வந்து கண்ணு பூலைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கரெக்டா கடைசியில வரும். நீங்க அதை வந்து எடுத்து விட்டுறலாம். நீங்க பண்ண வேண்டிய ஒன்னே ஒண்ணு, கண்ணு உறுத்தல் இருக்குதா, குளிர்ந்த நீரை நல்லா அகலமா இப்படி கையில இது பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுல கண்ணை வந்து திறந்து திறந்து விடுங்க. கண்ணை திறந்து அது சுத்தமான நீரா இருக்கணுங்க, சுத்தமா இருக்கணும், உங்களுக்கு கை சுத்தமா இருக்கணும். அந்த நீரை எடுத்து கண்ணை நல்லா அப்படி அகலமா திறந்து விட்டீங்கனாலே அந்த கன்ஜங்டிவா கம்ப்ளீட்டா வாஷ் பண்ணுச்சுன்னா அதுலயே அந்த தூசி வந்தாலும் வந்துடும். அப்படி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா அது கொஞ்ச நேரம் கண்ணை மூடி இருங்க. அந்த தேய்க்கிற வேலை மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. கண்ணை அப்படியே மூடி இருந்தீங்கனாலே போதும். இப்படி மூடியே இருந்தீங்கனாலே அந்த இது அந்த செக்ரேஷன் வழியா கரெக்டா ஓரத்துக்கு வந்துடும். ஓரத்துக்கு வந்தாலே எடுத்து விட்டுறலாம். கண் புருவத்தையும் பராமரிச்சுக்கோங்க. கண் இமையை நல்லா இது பண்ணுங்க. கண் இமையில அதுல மேல் இமையில தாங்க நிறைய அந்த கிளாண்ட் இருக்கும், நிறைய சிலியா இருக்கும், அந்த முடியும் நிறைய இருக்கும், கீழே வந்து ரொம்ப குறைவா இருக்கும். இது ரெண்டுமே வந்து கம்ப்ளீட்டா வந்து தேவைன்னா மூடிக்கணும். அதுக்கு இடையில வந்து ஒரு gap 15 to 20 millimetre long வந்து கொஞ்சம் கேப் இருக்க தான் செய்யும். ஆனா அந்த கேப் வந்து ரொம்ப அதிகமாச்சுன்னா கண் இமை வந்து மூடும் போது கரெக்டா அக்ளூஷன் ஆகாது. அந்த மாதிரி ஆகுறது சில நோய்வான கண்டிஷன்ல வந்து வரும். மெயினா வந்து எக்ட்ரோபியான்னு சொல்லுவாங்க. அந்த கண் புருவ இமை இருக்குல்ல, அந்த இமையோட அமைப்பே வந்து கொஞ்சம் வித்தியாசமா அமைஞ்சுன்னா அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து எக்ஸ்போஷர் கரடைட்டிஸ் சொல்லிட்டு அந்த கண் இமை வந்து திறந்தே இருந்ததுன்னா நம்ம கன்ஜங்டிவா வந்து எக்ஸ்போஸ் ஆகுங்க. கன்ஜங்டிவாங்கன்னா அந்த வெள்ளை விழித்திரை இருக்கு இல்லையா, அந்த வெள்ளை இது வந்து எக்ஸ்போஸ் ஆகுறதுனால வந்து ட்ரைனஸ் ஆஃப் the conjunctiva வரும். அந்த அதுல இருக்க அக்வஸ் ஹியூமர்ங்கிற ஒரு நீர் இது வந்து கம்ப்ளீட்டா வந்து ட்ரை ஆயிட்டு ட்ரைனஸ் ஆஃப் the conjunctiva அது வந்து ஜிரோசிஸ், அடுத்து ஸ்க்ளீரைட்டிஸ் எல்லாமே வர ஆரம்பிக்கும். ஸோ கண் இமையையும் பார்த்துக்கோங்க, கண் புருவத்தையும் பாதுகாத்து கண்ணை நல்லா ஒரு மாதிரி பேணி பாதுகாத்து அந்த ஒரு நல்ல கண்ணை ஆரோக்கியமா வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு. அடுத்து கண்ணுக்கு வந்து உணவுன்னு சொன்னா கேரட்டுங்க. கேரட் கேரட் கேரட், பச்சை கேரட் சுத்தமா கழுவிக்கோங்க. கேரட் தினசரி ஒண்ணு சின்ன கேரட் சாப்பிட்டா போதும். அடுத்து முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் பரங்கிக்காய், முட்டையில மஞ்சக்கரு, அப்புறம் மாம்பழம், மாம்பழ சீசன்ல மாம்பழம். இது எல்லாமே வந்து கண்ணு வந்து ரொம்ப நல்லா இது பண்ணும். இது எதுவுமே இது பண்ணலைன்னா கண்ணுக்கு வந்து அந்த மீன் எண்ணெய் மாத்திரைன்னு ஒண்ணு, அந்த மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா கூட வேற எதை பத்தியுமே சாப்பிடாம இது பண்ணாலே போதும். ஃபிஷ்ஷும் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாம் வந்து கண்ணோட இதுக்கு வந்து ரொம்ப கண் விழிகளை வந்து ரொம்ப நல்லா இது பண்ணும். கண்ணுக்கே நல்லா உபயோகமாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.